நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி இன்றைக்கி அறுநூற்றி முப்பத்தி மூணாவது பகுதியாக பார்க்க போகிறதும், இந்த கரையேறி குப்பம்ங்கிற கிராமத்துக்கு போயிருந்தேன். அப்பர் வந்து கரையேறி வர்ற காட்சியை போய் பார்க்குற பாக்கியம் கிடச்சிது. அதை பற்றி முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்கேன். இந்த அப்பர் நாவுக்கரசர்ங்கிறவர் வந்து ஒரு காலத்தில் தர்மசேனருங்கிற பேரில் இருந்தார். அவருக்கு மருள் நீக்கியாருங்கிற பேரும் இருக்குது. அவர் வந்து சமண மதத்தை தழுவிண்டு இருந்தார். அதுக்கப்புறமா அவரோட அக்கா திலகவதியார் ஈசனோட பால் வேண்டி இவர் வந்து சமண மதத்துலேருந்து மாறி வெளியில் வந்தார். அந்த பார்த்த ராஜா, அப்போ இருந்த மகேந்திரவர்மன்கிற ராஜா வந்து இவர் மேலே கோவப்பட்டு இவருக்கு நிறையா உயிருக்கு ச உயிரையே எடுக்கிற அளவுக்கு நிறையா கஷ்டங்கள் எல்லாம் கொடுத்தான். இதை பற்றி எல்லாம் இந்த கரையேற்று குப்பம் பகுதியில் நான் எல்லாமே விவரமாக சொல்லியிருக்கேன். இந்த மகேந்திரவர்மன் வந்து ஆரம்பத்தில் சமணனாக இருந்தவர். அந்த மகேந்திரவர்மனை பிற்காலத்தில், அதாவது கிபி அறுநூற்றி இருபது காலத்தில் சைவனாக மாறிட்டார். அதை வந்து பெரிய புராணத்தில் சொல்லப்படுறது, அவர் சைவனாக மாறினாருங்கிறத. அந்த ஒரு பாட்டு வந்து பெரிய புராணத்தில் எப்படி சொல்கிறதுன்னா, புல்லறில் புல்லறிவில் சமணர்க்கு பொல்லாங்கு புரிந்து ஒழுகும் பல்லவனும் தன்னுடைய பழவினை பாசம் பறிய அல்லல் ஒழிந்து அங்கு எய்தி ஆண்ட அரசினை பணிந்து வல்ல மணர் தமை நீத்து மழவிடையோன் தாழ் அடைந்தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த ராஜா வந்து ச இதை வந்து இதே இது வந்து பெரியாபுராணத்தில் சொல்லப்பட்ட பாட்டு. இதை பற்றியே திருச்சியில் மலைக்கோட்டையில் இருக்கிற ஒரு கல்வெட்டுன்னு சொல்கிறது. அந்த கல்வெட்டில் லிங்கத்தை வழிபடக்கூடிய குணபரன்கிற பேரை கொண்ட ராஜா இந்த லிங்கத்தினால மற்ற சமயத்திலிருந்து புற சமயத்திலிருந்து திரும்பிய ஞானம் உலகத்தில் நீண்ட நாள் நிலை நிற்பதாக அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுறது. இந்த மகேந்திர வர்மனுக்கு வந்து நிறைய பல பேர்கள் இருக்குது அவருக்கு. அந்த பல பேர்களில் ஒன்று வந்து குணபரன் அப்படிங்கிற பேர்.
அவனிபாஜனன், லலிதாங்குரன், அதுக்கப்புறம் புருஷோத்தமன், சத்தியசந்தன், விசித்திர சித்தன், நரேந்திரன், குணபரன் அப்படின்னு நிறையா, போத்தரையன், சத்ருமல்லன், விக்ரமன், கலகப்பிரியன் அப்படின்லாம் நிறைய பேர் அவருக்கு இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த குணபரன் அப்படிங்கிறது. அந்த குணபரன்கிற பேரை தான் இந்த திருச்சியில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டையில் இருக்கிற கல்வெட்டு நமக்கு சொல்கிறது. இவர் வந்து சமயத்துக்கு ச ச சமய ச சமயத்துக்கு மாறினதுக்கு அப்புறமா அவர் இருந்த பகுதியை மட்டும் இல்லாமல், தொண்டை மண்டலத்தை மட்டும் இல்லாமல், அவர் திருச்சிராப்பள்ளி வரைக்கும் அவர் வந்து சிவனுக்கு உண்டான சைவ மதத்தை பரப்பணும்னு கட்டியிருக்கார். நிறைய கோவில்கள் எல்லாம் கட்டியிருக்கார். இவர் வந்து வல்லம், தனவானூர், சீயமங்கலம், அப்புறமா சென்னை பக்கத்தில் பல்லாவரம், திருச்சிராப்பள்ளி, இங்கெல்லாம் வந்து சிவன் கோயிலையும் மகேந்திரவாடிங்கிற இடத்துல பெருமாள் கோவிலையும் செஞ்சிருக்கார். இதெல்லாம் வந்து அவர் சமணனாக இருந்தபோது செஞ்சிருக்கவே முடியாது. சமணனை விட்டு கிபி அறுநூற்றி இருபதில் அவர் சைவராக மாறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த இவர் வந்து தொண்டை நாட்டில் அது வரைக்கும் இருந்த நிறைய கோவில்களை எல்லாத்தையும், ஏன்னா இவர் வந்து இந்த திருப்பாதிரி புலியூர், பாடலிபுத்திரம்னு அன்னைக்கு அழைக்கப்பட்ட திருப்பாதிரி புலியூர்கிட்ட தான் இவர் ஆட்சி புரிஞ்சின்னு இருந்தார். அப்போது அங்கே இருந்த திருப்பாதிரி புலியூரில் இருந்த சமண பள்ளி பாழி எல்லாத்தையும் இடித்து அந்த கல் எல்லாத்தையுமே கொண்டு வந்து திருவதிகை அப்படிங்கிற இடத்துல ஒரு கோவிலை கட்டிட்டு தன்னோட பேராலேயே அந்த ஈஸ்வரனுக்கு, இப்போ எப்படி வந்து அகஸ்தியர் பூஜை பண்ண ஸ்தலம் அகஸ்தீஸ்வரம், அகஸ்தீஸ்வரர், வசிஷ்டீஸ்வரர் அப்படி வருதோ அதே மாதிரி தன்னோட பேராலேயே இந்த ஈசனுக்கு வந்து குணபரம் ஈஸ்வரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காராம். இந்த ராஜா கட்டின இந்த குணபரம் ஈஸ்வரம் கோவிலுக்கு, குணபர ஈஸ்வரம் கோவிலை பார்க்குற பாக்கியம் கிடச்சது. அதை போய் தரிசனம் பார்க்குற பாக்கியம் கிடச்சபடியாக அதை நான் உங்களோட இன்றைக்கி பகிர்ந்துக்கலாம்னு. அது எனக்கு இந்த தரிசனம் கிடச்சது கூட இந்த கரையேற்று குப்பம் விழாக்கு போயிட்டு திருப்பி வர்ற வழியில தான் இந்த கோவிலை தரிசனம் பார்த்தேன். இங்கே இருக்கிற அம்பாள் பேர் நீலாயதாட்சின்னு பேர்.
இந்த ராஜாவோட காலத்துக்கு முன்னாடி நிறைய வந்து உங்களுக்கு கல்லுனால், மண்ணால், மரத்தால் தான் எல்லா கோவிலுமே கட்டப்பட்டிருந்திருக்கு. ஆனால் இந்த ராஜா காலத்துக்கு அப்புறமா தான் கல்லை வச்சு, பாறைகளை வச்சு, மலைகளை குடஞ்சி எல்லாம் க கட்டப்பட்டிருக்கு கோவில்கள் அப்படின்னு. நிறையா கோவில்களுக்கு வந்து குகை வரை கோவில்களுக்கு எல்லாமே மு முதல்ல வித்திட்டவர் இந்த ராஜான்னே சொல்லலாம். இவர் வந்து நிறைய இடத்துல இவரோட பேர், இவரோட கல்வெட்டுகள் எல்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த ராஜா வந்து மகேந்திரன் அமைச்சது குகை கோயில்கள்ங்கிறது நிறைய இருக்குது. அந்த மகேந்திரவர்மன் வந்து புதுக்கோட்டை வரைக்கும் பரவி இருந்தது அவரோட புகழ். அவர் நிறைய கோவில் எல்லாம் அங்கே கட்டியிருக்கார் அப்படிங்கிறது தெரிய வந்தது. இப்போது இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மெயின் ரோட்லேயே இருக்குது. இந்த இடத்து பேர் திருவதிகை அப்படின்னு. திருவதிகைனாலே எல்லாருக்குமே வந்து வீரட்டான ஸ்தலங்களில் ஒன்றை பற்றி தான் எல்லாருக்குமே தெரிகிறது. ஆனால் அதே கோவில்லேருந்து ஒரு ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஸ்தலம். இந்த கோவில் வந்து அந்த பிரதான சாலையிலேயே இடது பக்கத்துலேயே இருந்தது. பார்த்தோன்னா வாசலில் ஒரு பெரிய மடம், மண் நந்தி மண் மண்டபம் இருக்குது. அதில் நந்தி பகவான் இருக்கார், பிள்ளையார் இருக்கார். இந்த பிள்ளையார் வந்து கொடிமர பிள்ளையார்னு சொல்கிறா, ஆனால் கொடிமரம் கிடையாது. இதே மாதிரி உள்ளுக்குள்ளே போனோன்னாக்க ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. அதில் பார்த்தேன்னாக்க ஈசன் பதினாறு பட்டையோட அவ்வளோ பெருசாக, அதாவது அவரோட ஒசரமே வந்து கிட்டத்தட்ட ஆறு அடி ஒசரம், அகலமும் ஒரு பத்தடி அகலம், பெரிய சுவாமியாக இருக்கார். அந்த முகப்பு மண்டபத்திலேயே நம்ம நின்றுண்டு பார்த்தாலே, அந்த முன் மண்டபத்திலேயே நின்றுண்டு பார்த்தாலே தென் பக்கத்தில் வடக்க பார்த்த மாதிரி பெருமாள் இருக்கார். அம்பாள் வந்து நீலாயதாட்சி தனி கருவறையில் இருக்கா. பெருமாளையும் ஈசனையும் ஒரே இடத்துல நின்ன மாதிரி நம்மளால் தரிசனம் பண்ண முடியறது. இந்த ஸ்தலத்தை பற்றி சொல்லும்போது இந்த ஸ்தலம் வந்து ஆதியில் நிதுபுங்க ராஜா காலத்தில் அதி அரைய மங்கலம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்புறம் முதலாம் ராஜேந்திரனோட காலத்தில் அதிராசமங்கலம் அப்படின்னு சொல்லிட்டோம். முதலாம் குலோத்துங்க ராஜா காலத்தில் அதிராமங்கலியபுரம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கோவில் இந்த பல்லவ ராஜாக்கு அப்புறமா பாண்டியர் காலத்தில் செங்கல் கட்டடமாக கட்டப்பட்டிருந்திருக்கு. அதுக்கப்புறமா நிறையா மாறி இருக்கு. இப்போ நம்ம பார்த்த இப்போ நான் போய் பார்த்தபோது இந்த கோவிலில் நிறையா மாறி இருக்கிறத தான் பார்க்க முடிஞ்சது. இன்னும் ஒரு பாடல் வந்து இவர் சமண மதத்திலேருந்து மாறி சைவ மதத்துக்கு வந்தாருங்கிறத பற்றி வந்தார், இந்த குணபரவி ஈஸ்வரன் கோவிலை கட்டினாருங்கிறதையும் சேக்கிழார் பெருமான் இந்த கீழ்கண்ட பாடல் மூலியமாக சொல்கிறார். அதாவது வீடறியா சமணர் மொழி பொய் என்று மெய்யுணர்ந்த காடவனும் திருவதிகை நகரின் கண் கண்ணுதற்கு பாடலிபுத்திரத்தில் அவன் பள்ளியோடு பாழிகளையும் இடித்து கொணர்ந்து குணபரவீச்சரம் எடுத்தான் அப்படின்னு. அதாவது சமண மதத்தை வழிபட்டு அதில் தொடர்ந்து இருக்கிறவாளுக்கு வீடு பேருங்கிறது கிடையாது. அதை வந்து புரிஞ்சுண்ட ராஜாவானவன் திருவதிகை நகரில் பாடலிபுத்திரத்துலேருந்து எடுத்துட்டு வந்த பள்ளிகள் பாழிகள் எல்லாத்தையும் இடிச்சிட்டு கொண்டு வந்த அந்த கல்லுனாலே இங்கே குணபர ஈஸ்வரம் எடுத்தான்ட்டு சேக்கிழார் பெருமான் அழகாக பாடியிருக்கார். இப்போ இந்த கோவிலில் வந்து வாசலில் பிள்ளையார் தான் இருக்கார். உள்ள பதினாறு பட்டைகளோட சோடச ஈஸ்வரன் அவ்வளோ பெருசாக இருக்கார். இதை பற்றி பார்க்கும்போது காஞ்சிபுரத்தில் கைலாசநாதர் கோவில்னு ஒன்று இருக்குது. அந்த கைலாசநாதர் கோவிலுக்கு ஒரு தடவை போயிருந்தபோது அந்த கோவிலோட விசேஷம் என்னென்னா, ஈசனோட கருவறையை சுற்றி ஒரு பாதை இருக்கும், கருவறை பாதை. அதில் வந்து குனிஞ்சி தான் நம்ம போகணும். படியேறி குனிஞ்சு அந்த பிரகாரத்தில் முன்னாடிலாம் லைட்டெல்லாம் இருக்காது, இப்போ வந்து லைட்டு போட்டுட்டா அது வந்து தாயோட கர்ப்பத்திலேருந்து வர்றதுக்கு சமானம் சொல்லி வெளியில் வர்றவா ஒரு சின்ன கல்லுலேயே ஒரு சின்ன ஓட்டை இருக்கும், அது வழியாக தான் பூந்து வரணும். பிறந்த குழந்தை வந்தாலும் அதில் சிக்கிண்டு வெளியில் வரும், ரொம்ப பெரியவா வந்தாலும் அதில் சிக்கிண்டு தான் வெளியில் வரும், கஷ்டப்பட்டு தான் வெளியில் வரணும். அந்த கோவிலில் இருக்கிற சிவாச்சாரியார்கிட்ட பேசின்னு இருந்தபோது அவர் சொன்னார், அந்த கோவிலில் பதினாறு பட்டையோட ஷோடச லிங்கமாக காட்சி தர்ற சுவாமிக்கு எதிர்த்த மாதிரி கொடிமரம் கிடையாது. அந்த மாதிரி கொடிமரம் இல்லாமல் இருந்தால் அது கைலாச காட்சிக்கு சமம் அப்படின்னு சொன்னது இந்த கோவிலுக்கு போன போது ஞாபகம் வந்தது.
இங்கே சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா வெளிப்பிரகாரத்தில் ஒரு தனியாக பிள்ளையாருக்கு ஒரு சன்னதியும் முருகருக்கு ஒரு சன்னதியும் இருக்குது. புதுசாக கட்டியிருந்த சண்டிகேஸ்வரரையும் தரிசனம் பார்க்க முடிஞ்சது. அதை தவிர அப்படி சுற்றி வரும்போது பின்னாடி பக்கத்தில் நவகிரகத்துக்கு ஒரு சன்னதி. இதெல்லாம் இப்போ பிற்காலத்தில் சேர்க்கப்பட்ட இடங்கள். அப்புறமா ஒரு லிங்க பானம் மட்டும், லிங்கம் மட்டும் இருந்தது. கீழே ஆவுடையார் இல்லாமல் அங்கே இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ரொம்ப பழமையான கோவில். நிறைய பேர் வந்து இவ்வளவு பழமையான கோவிலுக்கு போகிறதே கிடையாது. நாங்கள் போன போதும் ஒரு கால பூஜைங்கிறபடியாக லேட்டாக தான் வ வருவார், குருக்கள் வருவார்னு சொன்னபடியாக எங்களால் இருந்து பார்க்க முடியல. ஆனால் கோவில் திறந்திருந்தபடியாக சுவாமியை பார்க்க முடிஞ்சது. இந்த கோவில்லையே அந்த செவுத்தில், அந்த முக மண்டபத்திலேயே செவுத்தில் இந்த கோவிலை பற்றின இந்த கல்வெட்டும் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடிஞ்சது. கண்டிப்பாக திருவதிகைங்கிற ஊருக்கு போகிறவா, கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி பக்கத்தில் திருவதிகைக்கு போகிறவா கண்டிப்பாக இந்த ஸ்தலத்தையும், அதாவது அப்பருக்கு அங்கே கரையேறினார், இங்கே இந்த மகேந்திர பல்லவன் கரையேறிட்டான்னு நான் நினச்சேன். அதை பார்த்தபோது போய் கண்டிப்பாக இந்த கோவிலையும், அதாவது அறநூறு கிபி அறநூறுன்னாக்க இன்றைக்கி வந்து ஆயிரத்தி எண்ணூறு வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுத்து. ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு மேலே பழமையான கோவில். நிறைய மாறுகள் மாறுபட்ட விஷயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ஈசன் அப்படியே இருக்கார், மாறாமல் இருக்கார், நமக்கு அருள் பாலிச்சுன்னு இருக்கார். கூட்டமே இல்லாமல் இருக்கிற இந்த கோவிலில் போய் இந்த ஷோடச லிங்கமாக நமக்கு காட்சி தர இந்த சுவாமியும் நீலாயதாட்சினி அம்பாளையும் வணங்கி எல்லாருமே அருள் பெறணும்னு சொல்லி வேண்டி இந்த வீடியோவும் முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.